Abhishek Annamalai channel நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துக்கான புத்தாண்டு ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷமான அனுபவங்கள், சுக அனுபவங்கள், வளர்ச்சி பணிகளில் ஈடுபடும் அனுபவங்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு இந்த பலன்களை ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி, இந்த பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். எதுக்கு இது தெரியணும் அப்படின்னா, இந்த பெயர்ச்சிகளை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். ஏன்னா அந்த டியூரேஷன் அதுக்கேற்ற மாதிரி தான் மாறுபடும். ஸோ இந்த வருஷ ஆரம்பத்தில் சந்திரன், அதாவது மனோகாரகன் சந்திரன், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். அந்த பலன்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது யாருன்னு கேட்டால், அதாவது போஸ்ட் மாஸ்டர் வேலை பார்க்கறது யாருன்னு கேட்டால் இந்த சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சந்தோஷமான அனுபவங்களை தரக்கூடிய வகையில். ஸோ சந்திரன், மனோகாரகன் சந்திரன், காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் வீட்டு அதிபதியான சுகஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால இந்த வருஷத்துல கஷ்டங்கள் குறைவாக சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்கும் ஆண்டாக அமைந்திடும். இதுதான் பொதுவான பலன். சிம்பிளா ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் ரிஷப ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. குரு க மிதுன ராசியில இருக்காரு. சிம்ம ராசியில கேது சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை. இந்த நான்கு கிரகங்களுக்கு குருவின் ஏழாம் பார்வை இருக்கு. ஆஹ் கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி இருக்காரு. சனியுடைய தசம பார்வை சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கைக்கு இருக்கு. ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த வருஷம் ரொம்ப சூப்பரான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தா ரெண்டு கிரக பெயர்ச்சி இருக்கு. ஒன்று வந்து மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. வருகின்ற ஜூன் ஒன்னாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இரவு பதினோரு மணிக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். பொதுவாக இந்த காலபுருஷ தத்துவமான மேஷ லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான குரு உச்சமடைவது ஆல்மோஸ்ட் கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக அமைந்திட அவர் உதவிகரமாக இருப்பார். ஸோ ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் மே மாதம் முடிய ஒரு பலன், மே மாதத்துக்கு மேலே மற்றொரு சுப பலனை தரக்கூடிய வகையில் இருப்பார்.
இது ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி. ரெண்டாவது பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஐந்து ஆறாம் தேதி அன்று, டிசம்பர் ஆறாம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இந்த ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு மகர ராசிக்கு, கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய இரண்டாவது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகள் சுபிக்ஷம் அடையக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த விஸ்வாவசு வருஷ பலன் சொல்லும்போது குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் பராபவ வருஷம், பிரபா பராபவ வருஷம் வந்து ஏப்ரல் மாதம் துவங்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கெடுபலன்கள் குறைவாக இருக்கும், நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதில் நடுவில் செ சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்கள் சனியின் பார்வை மட்டுமல்லாமல் மே மாதம் வரைக்கும், பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் குருவின் பார்வையும் இருக்கு. அதனால உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குமே அன்றி இந்த மாஸ் டெத் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். வண்டி வாகன வகையில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலக அளவுல பாரத தேசத்தின் பெருமை வளரக்கூடிய யோகம் ஏற்படும். கல்விக்காக இந்த ஆண்டு முக்கிய பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட வகையில பலன்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக, இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பரிகாரங்களை நம்ம சொல்ல போறதில்ல, அதாவது இந்த ராசி பலனில் பரிகாரங்கள் சொல்ல போறதில்ல. பட் மாசாந்திர பலன்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாசாந்திர பலன்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு பன்னெண்டு மாசத்துக்கும் தனி மாதாந்திர பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரங்கள் சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு இந்த பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புது வருட பலன். ராசியில இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு புதிய நட்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். இந்த முதல் இரண்டு மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் பதினொன்று அவர் வக்கர கதியில் இருக்கிறதுனால சில தவறான நட்புகளின் அறிமுகம் கிடைத்தாலும் அவருடைய அந்த வக்கர நிவர்த்தி உங்களுக்கு அந்த தவறான நட்புகளிடமிருந்து விலகுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா தசமஸ்தானத்துல சனி இருக்காரு.
உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு, கடுமையான உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. இந்த வருஷம் சனி உங்களுக்கு வருடம் முழுவதும் அலைச்சலை கொடுத்தாலும் உழைப்பை கொடுத்தாலும் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவாளுக்கும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கும் கடுமையான அலைச்சல் இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த மிதுன ராசியில் பிறந்தவாளுக்கு இந்த வருஷம் நிறைய ஃபாரின் ட்ராவல் இருக்குது. அட்லீஸ்ட் நீங்கள் ஃபாரினுக்கு என்கிட்ட பாஸ்போர்ட்டே கிடையாது சார்னு சில பேர் புத்திசாலித்தனமாக சொல்லுவாங்க. நீங்கள் ஃபாரின் நான் சொல்கிறது வந்து உங்கள் ஊரை விட்டு வெளியில் போனாலே அது ஃபாரின் தான். நீங்கள் வந்து கரூரில் இருக்கீங்க, நீங்கள் கரூர்லேருந்து அடிக்கடி சென்னைக்கோ பெங்களூருக்கோ போயிட்டு வந்தீங்கன்னா you are going out out of station. அதாவது உங்கள் ஊரை விட்டு வெளியில் போகிறதே வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி தான். வெளிநாடு ஃபாரின்ங்கிறது வந்து வெளிநாடு மட்டும் கிடையாது, வெளியூருமே ஃபாரின் தான். அதனால் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ள ஆண்டாக மிதுன ராசிக்கு அமைந்திடும். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சியில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்கள் புதுசாக தொழில் துவங்கலாம், புதுசாக வியாபாரம் துவங்கலாம், புதுசாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் மாடல் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை நீங்களே ஃப்ரான்ச்சைசி கொடுக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வருஷம் வேலை மாற்றத்தால் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இதில் வந்து வேலை, நான் வேலைக்கே போக மாட்டேன் சார், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சார்னா அவங்களுக்கு வீடு தேடி வந்து கதவை தட்டும். உங்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்குறோம் சார், மேடம் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் தான் எங்களுக்கு இன்சார்ஜாக இருக்கணும், உங்களுடைய திறமையை பார்த்துட்டு தான் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த மிதுன ராசிக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் வந்து ரெண்டு டியூரேஷனாக பிரிக்கணும். முதல் ஐந்து மாதங்கள் மே முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும், ஜூன் ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும். இந்த மே முப்பத்தொன்று வரைக்கும் குரு உங்கள் ராசியில் இருப்பார். அதில் குரு வக்கரமாக இருக்கும் பொழுது மார்ச் பதினொன்றுக்குள்ளார உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜாதக வீக்காக இருக்குது, அதாவது உங்களுக்கு ஜாதகம் வீக்காக இருக்குன்னா நட்பு வட்டத்துடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு தேவையில்லாமல் லீகல் காம்ப்ளிகேஷனில் இந்த மார்ச் பதினொன்றுக்குள்ள மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் ஏழாம் இடத்துல செவ்வாய் சனியின் பார்வையில், அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டு கோபத்தில் வார்த்தையை விட்டாலோ கோபத்தில் கையை ஓங்கிட்டாலோ லீகல் பிரச்சனைகள், போலீஸ் கேஸு, க கோர்ட்டு கேஸுன்னு அலையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் இரண்டு மாதங்கள் தான் மே மிதுன ராசி நண்பர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி கெடுபலன்கள் கிடையாது. வண்டி வாகன வகையில் உங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அதே வண்டி வாகன வகையில் ரேஷ் டிரைவிங்கை அவாய்ட் பண்ணுங்க. நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை ஏற்படுத்தும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எண்பது சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் மே முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் எழுபத்தைந்து சதவிகிதம் தான். ஏன் சார் அப்படின்னா உங்களுக்கு ராகு கேதுக்கள் கொஞ்சம் சங்கடத்தை கொடுப்பாங்க. அதனால கொஞ்சம் சங்கடம் இருக்குமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லாத வளர்ச்சியை தரக்கூடிய லாபத்தை ஏற்படுத்துகின்ற புதிய அனுபவங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும்.
இந்த அபிஷேக் அண்ணாமலை சேனல் நேயர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்ன நல்ல மாற்றங்கள் வரும், ஏதாவது தடங்கல்கள் இருக்கா, சிக்கல்கள் இருக்கா, எந்த டைமில் நமக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டெபிளைஸாக இருப்போம், ரொம்ப வருமானம் இருக்கும், எப்போ பண வருமானம் கம்மியாகும், இதெல்லாம் பிளான் பண்ணி, ஏன்னா இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறிண்டே இருக்கும். உங்களுடைய இரண்டாம் வீட்டதிபதி நல்லா இருந்தால் வருமானம் வரும், இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமாக இருந்தால் பண வருமானத்தில் தடை ஏற்படும். அதுக்கேற்றாற் போல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.